தமிழ்நாட்டில் ஐந்து மாவட்டத்திற்கு கனமழை பொறுத்த வரைக்கும் விட வாய்ப்பே கிடையாது. எந்த மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நமக்கு நேற்றைக்கு நல்ல ஒரு மழை பொழிவு திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் மிகச்சிறப்பான மழை பொழிவு கிடைச்சிருக்கு. சில இடங்கள்ல ஆறு சென்டிமீட்டர், ஒரு சில இடங்கள்ல நான்கு சென்டிமீட்டர் மழை பொழிவுலாம் பதிவாகியிருக்கு. வரக்கூடிய நாட்களிலும் தொடர்ந்து இந்த பகுதிகளில் கண்டிப்பாக நமக்கு மழை வரும். நீங்க ஒன்று பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க கமெண்ட் செக்ஷன்ல திருநெல்வேலியில மிகச் சிறப்பான மழை பொழிவு வந்து பதிவாகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல தூத்துக்குடி, ராமநாதபுரத்துல கூட சில இடங்கள்ல நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற மாவட்டத்தில் தொடர்ந்து இந்த மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறதும் கண்டிப்பா நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். பல இடங்கள்ல தீவிரமான மழை பொழிவு தென் மாவட்டத்துல பதிவாகிட்டு இருக்கு. ஒரு நான்குல இருந்து ஐந்து மாவட்டம் தான் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் பரவலாக மிதமான மழை பொழிவும் ஆங்காங்கே சற்று கனமழையும் இன்றைக்கும் எதிர்பார்க்கலாம். மற்றபடி தமிழ்நாட்டில் எங்கேயுமே மழை கிடையாது. நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லியிருக்கீங்க, எங்க ஊர்ல மழை வரல அப்படின்னு சொல்லி தெரியப்படுத்திருக்கீங்க. அதுதான் ஒரு ஐந்து மாவட்டங்களுக்கு மட்டும்தான் நம்ம மழை சொல்லியிருக்கிறோம். இந்த மாவட்டத்தை தவிர்த்து எதற்குமே, அதாவது எங்கேயுமே நமக்கு இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகாது. இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலும் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரியில தற்போதைக்கு மழை தீவிரம் இல்லை. வரக்கூடிய வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல பகுதியாக சில இடங்கள்ல நமக்கு மிதமான மழையானது கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி மற்றும் தருமபுரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் வரக்கூடிய நாட்களில் சில இடங்களில் மட்டும் லேசானது முதல் மிதமான மழை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல வரக்கூடிய வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை மிக கடுமையான வெப்பம் தீவிரம் அடையும். அதனால ஏப்ரல் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது மற்றும் இருபத்தி ஒன்றாம் தேதிகளில் பெரும்பாலான மாவட்டங்களில் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இதுவரைக்கும் இல்லாத நமக்கு வெயிலுடைய தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் பெரும்பாலான பகுதிகளில் பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்கும். அதனால வெளியே செல்கிறதை தவிர்த்து கொள்ளுங்க. ஒரு நான்குல இருந்து ஐந்து மாவட்டங்கள் மட்டும்தான் நம்ம மழை சொல்லியிருக்கிறோம். மற்றபடி எந்த மாவட்டத்திற்கும் மழை தீவிரமாகாது. டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான இடங்களில் நமக்கு கனமழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவு தான். அப்போ நமக்கு அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் இறுதியிலையும் பெரும்பாலான இடங்களில் வெப்பநிலையானது தீவிரமடையும். அடுத்த மாதத்துல நமக்கு தென்மேற்கு பருவமழை தொடங்கி ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள்ல படிப்படியாக எல்லா இடங்களிலும் கண்டிப்பாக ஒரு கனமழை அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். இதற்கிடையில நமக்கு உள் மாவட்டத்திலே ஏதாவது கனமழை தீவிரமாக வாய்ப்புகள் இருந்தாலும் அறிவிக்கப்படும். ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.